ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் கையாலே விநாயகருக்கு அழகான எருக்கலம்பூ மாலை தொடுக்கலாம். ஸோ இன்னைக்கு நான் என் வீட்டு பக்கத்தில் இருந்த பர்பிள் கலர் எருக்கலம்பூ மா எடுத்திருக்கேங்க. ஸோ ஒயிட்டு தான் போடணும் அப்படின்னு இல்லைங்க, எல்லா கலருமே போடலாம். ஆனால் ஒயிட் போட்டால் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ என் வீடை சுற்றி என்ன இருந்துச்சுன்னா பர்பிள் கலர் இருந்துச்சு. அதுலேருந்து நான் கொஞ்சமாக பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் நமக்கு இந்த பூ ஃபுல்லும் தேவைப்படாது, உள்ளே இருக்க இந்த மொட்டு தான் அழகாக தேவைப்படும். ஸோ அதனால் மொட்டை ஃபுல்லும் தனியாக பிரித்து எடுத்துட்டேன். எவ்வளோ அழகாக பர்பிள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை இப்போ நான் வந்து ஒரு ஊசியில் ஃபுல்லாக கோர்த்துறேன். இந்த பூ ஃபுல்லாக நான் கொஞ்சம் தாங்க பறிச்சுட்டு வந்தேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை மட்டுமே பறித்து அந்த டே வந்து இந்த குட்டி குட்டி பசங்கள்லாம் வந்து ரோட்டில் வந்து போட்டு விற்பாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க கிட்ட வாங்குறது ரொம்பவே நல்லது தான். அதனால நான் கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்தேன். ஏன்னா பேலன்ஸ் இருக்கிறத அந்த பசங்க பறிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வீடியோக்காக பறிச்சிருக்கேங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கண்டிப்பாக நான் அவங்க கிட்ட தான் நான் வாங்கி நான் விநாயகருக்கு போடுவேன். ஸோ அவங்க என்ன கலர் வச்சிருந்தாலும் நான் வாங்கிக்கிருவேங்க, வெள்ளை அப்படின்லாம் இல்லைங்க. ஸோ இன்னைக்கு இந்த எருக்கலம் பூவை நல்லா ஃபுல்லாக தொடுத்து எடுத்தாச்சு, கோர்த்து எடுத்தாச்சு. இதை வந்து தண்ணியில் கொஞ்சமாக அலசிக்கலாம். அலசிட்டு இப்போ உங்க விநாயகருக்கு போட்டு விடுங்க. பார்க்குறதுக்கு அழகாக கலர்ஃபுல்லாக ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம சேனலில் சாம்பிராணி வீடியோவும் போட்டிருக்கேன். ஃப்ரீ டயத்தில் செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ வீடியோ பிடிச்ச